அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று அரசியல் சம்பந்தமான ஒரு பேச்சை, ஒரு விடயத்தை உங்களோடு பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது, எங்களுக்கு தெரியும், சென்ற பாராளுமன்ற தேர்தலில் பல ஆயிரக்கணக்கான வேட்பாளர்கள் போட்டியிட்டு 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு, 10வது பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களில் 22 முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியலுடன், பல கட்சிகளுக்கும் தேசிய பட்டியல் கிடைத்தது. அந்த தேசிய பட்டியலுடன் 22 முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல கட்சிகளிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் ஆளும் கட்சி சார்பாக 10 உறுப்பினர்கள், ஆளும் கட்சி என்றால் தேசிய எம்பிபி உடைய கட்சி சார்பாக 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அந்த 10 பாராளுமன்ற உறுப்பினர்களும் புதிய உறுப்பினர்கள். எதிர்க்கட்சிகள் சார்பாக 12 உறுப்பினர்கள். இவர்களில் பழையவர்கள் ரவுஃப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன், இம்ரான் மாரூஃப், முஜிபுர் ரஹ்மான், மரிக்கார், கபீர் ஹாஷிம், ஹிஸ்புல்லா, ஃபைசர் முஸ்தபா, இவர்கள் அனைவர்களும் பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், பல முறை பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்தவர்கள். They are experienced members in parliament. Others are non-experienced members in parliament. இவர்கள் ஏன் பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வியும், மக்கள் ஏன் இவர்களை அனுப்பியிருக்கின்றார்கள் என்பதுதான் மக்களுடைய கேள்வியாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் 22 பேரும் பாராளுமன்றத்துக்கு ஏன் அனுப்பியிருக்கின்றார்கள் என்றால், கதிரையை சூடாக்குவதற்கா, அல்லது சுகபோகமாக வாழ்வதற்கா, அல்லது ஃபெமிலி ட்ரிப் போவதற்கா, அல்லது ஏதாவது ஒரு கண்ட்ராக்ட் செய்வதற்கா, அல்லது விஐபி என்ற ரீதியில் உலக நாடுகளுக்கு சுற்றி வரைவா, இவைகளுக்காக வேண்டிய மக்கள் உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்கள் அரசாங்க கட்சியில் இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சிகளில் இருந்தாலும் சரி, இவர்கள் 22 பேரையும் ஏன் பாராளுமன்றத்துக்கு முஸ்லீம்கள் அனுப்பியிருக்கின்றார்கள்?
அத்தோட இந்த 10வது பாராளுமன்றத்தை பொறுத்தவரை we can express our views, our opinion. Everyone has right to express their opinion. 10வது பாராளுமன்றத்தை பொறுத்தவரை இலங்கையின் வரலாற்றில் இல்லாத ஒரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. அதாவது பிரதான அமைச்சரவையில் முஸ்லீம் ஒருவர் கூட அங்கம் வகிக்காமல் முஸ்லீம்களை புறந்தள்ளிவிட்டு பெரும்பான்மை சகோ இனத்தவர்களுக்குத்தான் பிரதான அமைச்சுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னால் உள்ள பாராளுமன்றங்களில் பெரிய பெரிய அமைச்சரவையில் முஸ்லீம்கள் அங்கம் வகித்திருக்கின்றார்கள். உதாரணமாக நான் சில அமைச்சரவையை சொல்லுகின்றேன். துறைமுகங்கள் அமைச்சராக இருந்தவர் மர்ஹூம் MHM Ashraf அவர்கள். தபால் தொலைத்தொடர்பு அமைச்சராக இருந்தார் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவர்கள். நீதி அமைச்சராக இருந்தார் கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவர்கள். சபாநாயகராக இருந்தார் புத்தளத்தைச் சேர்ந்த இஸ்மாயில் அவர்கள். அதே போன்று புனர்வாழ்வு அமைச்சராக இருந்தார் ரிஷாட் பதியுதீன் அவர்கள். தொழில் அமைச்சராக இருந்தார் ரிஷாட் பதியுதீன் அவர்கள். சுகாதார அமைச்சராக இருந்தார் SHM Fowzie அவர்கள். நெடுஞ்சாலை அபிவிருத்தி அமைச்சராக இருந்தார் ஃபௌசி அவர்கள். அதே போன்று வெளிவிவகார அமைச்சராக ஐக்கிய தேசிய கட்சியுடைய அரசாங்கத்தில் நீண்ட காலம் வெளிவிவகார அமைச்சராக இருந்தவர் ACS Hameed அவர்கள், மர்ஹூம் ACS Hameed அவர்கள். அதற்கு பின்னால் சென்ற அரசாங்கத்தில் வெளிவிவகார அமைச்சராக இருந்தவர் அலி சப்ரி, நீதி அமைச்சராக இருந்தவர் அலி சப்ரி. இப்படியாக பல பெரும் அமைச்சுக்களில் முஸ்லீம்கள் அங்கம் வகித்திருக்கின்றார்கள். அதே போன்று பல அமைச்சுக்களின் செயலாளர்களாக முஸ்லீம்கள் இருந்திருக்கின்றார்கள். பல அமைச்சுக்களின் செயலாளர்களாக சென்ற பாராளுமன்ற அமைச்சரவைகளில் முஸ்லீம்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த 10வது பாராளுமன்ற அமைச்சரவையில், அதாவது பிரதான அமைச்சரவையில் எந்த ஒரு முஸ்லீமும் பிரதான அமைச்சரவையில் இல்லை. அதே போன்று எந்த ஒரு செயலாளர்களும் முஸ்லீம்கள் சார்பாக அமைச்சரவையில் செயலாளர்களாக தெரிவு செய்யப்படவில்லை என்ற ஒரு ஆதங்கம் எல்லா முஸ்லீம்களிடத்திலும் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் இந்த கட்சியை ஆதரித்தவர்கள் என்ற வகையில் அவர்களுக்கு மனம் விட்டு பேசிக்கொள்ள முடியாது. அவர்களின் செயலாளர்களாக இருந்தவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள் அவர்களின் சேவைகளை செவ்வனே செய்து நாட்டுக்கு பெருமையும் நாட்டுக்கு கீர்த்தியையும் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். 10வது அரசாங்கத்தில் எந்த விதமான பிரதான அமைச்சர்கள் யாரும் இல்லை என்பது பிரதான ஒரு குறைபாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் இந்த பிரதான அமைச்சரவையில் முஸ்லீம்கள் உள்வாங்கப்படவில்லை என்று கேட்டதற்கு அந்த MPP அரசாங்கத்தின் பிரதான ஒரு அமைச்சர் ஒருவர், அந்த கட்சியின் ஒரு அமைச்சர், அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், அவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. They don't have any experience. If they don't have any, my question, if they don't have any experience about politics, why MPP party included their names in the nomination list? அன்புக்குரியவர்களே, ஏன் அவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாவிட்டால் அவர்களுக்கு நாமினேஷன் லிஸ்டில் அவர்களுடைய பெயர்கள் உள்வாங்கப்படும்? எல்லோருமே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர்கள் தானா அமைச்சர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள்? இல்லை. சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டவர் இப்பொழுது என்ன நடந்திருக்கின்றது? அவர் ஒரு டாக்டரும் இல்லை, டாக்டரும் இல்லை, ப்ரொஃபஸரும் இல்லை. என்ன நடந்திருக்கின்றது? அவரை சபாநாயகராக தெரிவு செய்தார்கள். அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ்? அப்படி பார்க்கும் பொழுது முஸ்லீம்களுக்கு மாத்திரம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அன்புக்குரிய முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களே, உங்களை மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் நான் அதற்குரிய விடையை நான் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன். சமூகத்துக்கு மார்க்கத்துக்கு ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் குரல் கொடுக்க வேண்டும். மக்களுக்கு நீங்கள் காசு கொடுக்க தேவையில்லை, நீங்கள் மக்களுக்கு பணம் கொடுக்க தேவையில்லை. வீடு வீடாக சென்று 20 ரூபாய், 50 ரூபாய், 1000 ரூபாய் காசு கொடுக்க தேவையில்லை. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சமூகத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருகின்றதா, மார்க்கத்துக்கு எங்களுடைய தீனுக்கு என்ற ஒரு பிரச்சனை வருகின்றதா, நீங்கள் ஆளுங்கட்சி என்று பார்க்க வேண்டாம், ரூலிங் பார்ட்டி ஒப்போசிஷன் பார்ட்டி என்றெல்லாம் பார்க்க வேண்டாம். சமூகத்துக்கு மார்க்கத்துக்கு எங்களுடைய தீனுக்கு ஒரு பிரச்சனையா நீங்கள் உங்களுடைய குரலை உயர்த்த வேண்டும். அதுதான் உங்களுடைய தார்மீக கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அண்மையில் முனீர் முலஃபர் அவர்கள் ஒரு கருத்தை அதாவது சொல்லியிருக்கின்றார், முஸ்லீம்களுக்கென்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நான் பேச மாட்டேன். அதாவது நான் அதை சொல்லுவதாக இருந்தால் எப்படி சொல்லுவது? இந்தா இருக்குன்றது பார்த்து கொள்ளுங்கள். முஸ்லீம் சமூகத்துக்கு முஸ்லீம்கள் சம்பந்தமான விவகாரங்களுக்கு நான் பொறுப்புதாரி அல்ல, அதற்கு அமைச்சர் இருக்கின்றார். இவைகள் தொடர்பாக கட்சி என்னிடம் ஆலோசனை கேட்டால் அந்த ஆலோசனையை நான் வழங்குவேன். இப்போதே அவர் கொஞ்சம் பெல்ட்டி அடித்து விட்டார் என்று நான் நம்புகிறேன். அன்புக்குரியவர்களே, இவர்கள் அனைவர்களும் பொம்மைகளாக மாறிவிடுவார்களோ தெரியாது என்பதும் ஒரு பயமாக இருக்கின்றது. முஸ்லீம்களுக்கு என்ன, மார்க்கத்துக்கு என்ன, எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பேசக்கூடாது, நாங்கள் 5 வருடம் இந்த கதிரையை சூடாக்க வேண்டும், நாங்கள் விஐபி லோஞ்சில் எங்கேயும் செல்ல வேண்டும், ஃபேமிலி ட்ரிப் போக வேண்டும், கொன்ட்ராக்ட்கள் எடுத்து நாங்கள் பெரிய மல்டி மில்லியனாக ஆக வேண்டும், சுகபோக வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்பொழுது இவர்கள் தயாராகின்ற மாதிரி எனக்கு தெரிகின்றது. அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு இந்த கதிரை முக்கியமா, சமூகம் முக்கியமா, அல்லது மார்க்கம் முக்கியமா? கதிரை முக்கியம் அல்ல. எல்லா கதிரையிலையும் உட்கார முடியும். அந்த கதிரையிலையும் மாத்திரம்தான் உட்கார முடியும். எல்லா கதிரையிலையும் உட்கார முடியும். சமூகம் முக்கியம். அடுத்தது நீங்கள் பின்பற்றக்கூடிய உயிரை விட நேசிக்கக்கூடிய மார்க்கம் தீன் முக்கியம். தீனுக்கு ஏதாவது ஒரு பங்கம் வரும் என்றிருந்தால், சமூகத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சினை வரும் என்றிருந்தால், நீங்கள் அதை தூக்கி வீசிட்டு வெளியே வருவதுதான் உங்களுடைய தயாளத்தன்மை என்பதை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக நான் சொல்ல வருவது என்னவென்றால், நீங்கள் 22 பேர் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றீர்கள். ஒரே ஒரு அமைச்சர் இருக்கின்றார், பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர், ஷேக் முனீர் முலஃபர் அவர்கள் கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அன்புக்குரியவர்களே, அவர் சிங்களத்தில் புலமை உள்ளவர். அதே போன்று நீங்கள் பாராளுமன்றத்திலே பேசுகின்றீர்கள். உங்களுக்கு பாராளுமன்றத்திலே உங்களுக்கு பேசுவதற்கு டைம் ஒதுக்கப்படுகின்றது. 6 நிமிடம், 10 நிமிடம், 15 நிமிடம் என்று டைம் ஒதுக்கப்படுகின்றது. முதலாவதாக நான் உங்களிடத்தில் பணிவாக வேண்டிக் கொள்வது, முஸ்லீம்களாக இருந்தாலும் தமிழ் பேசக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும், சாணக்கியன், அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை தவிர வேறு யாருக்கும் சிங்களம் தெரியாது என்பதாக நான் நினைக்கின்றேன். அதே போன்றுதான் இஸ்லாமியர்களிலும் முஸ்லீம்களிலும். எனவே முதலாவது நீங்கள் உங்களுடைய மொழி வளத்தை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாராளுமன்றம் சென்றிருக்கின்றீர்கள், நீங்கள் எத்தனையோ பிரதிநிதிகளை சந்திக்க வேண்டும், வெளிநாட்டு தூதுவர்களை சந்திக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாதா, நன்றாக ஆங்கிலம் கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு 10-20 நாள் படித்தால் மாஷா அல்லாஹ் தாராளமாக பேச முடியும். ஏன் உங்களால் அந்த முயற்சியை எடுக்க முடியாது? அதே போன்று பிலிங்குவல் லாங்குவேஜ் கட்டாயம் தேவை உங்களுக்கு. அதே போன்று நாட்டுடைய மதர் டங், எங்களுடைய மதர் டங் தமிழாக இருந்தாலும் நாட்டினுடைய தேசிய மொழி சிங்களம். இந்த சிங்களத்தை கட்டாயம் பேசுங்கள். அண்மையில் நான், அதாவது கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பல வருடங்கள் பல முறைகள் அனுபவசாலி, அனுபவம் வாய்ந்தவர். இன்னுமே அந்த பழைய பல்லவியைத்தான் பாடி பாடி இருக்கின்றார். தமிழில் தான் அவர் பேசுகின்றார். இந்த 10வது பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் பாராளுமன்றத்தில் அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது, 6 நிமிடம் பேசுவதற்கு 6 நிமிடம் சந்தர்ப்பம் கொடுத்தார்கள். ஆனால் அவர் எழும்பியதும் என்ன செய்கின்றார், தமிழிலே பேசுகின்றார். அந்த சபை முதல்வர் அவரும் புதியவர், அந்த பெண்மணியும் புதிய பெண்மணி, பாராளுமன்ற உறுப்பினர்.
அந்த பெண்மணிக்கும் தமிழ் தெரியாது. ஆரம்ப காலத்தில் என்ன செய்வார்கள்? தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர், முஸ்லீம் தமிழ் தெரிந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் தமிழில் பேசினால் உடனே அந்த டிரான்ஸ்லேஷன் டிவைஸை காதிலே போட்டுக்கொள்வார். ஆனால் நான் இந்த ரிஷாட் பதியுதீன் அவருடைய 6 நிமிஷத்தை பேச்சை பார்த்தேன். அப்படி பேசுகின்றார், தமிழில் பேசுகின்றார். அந்த சபை முதல்வர் அவர்கள் ஏனோ தானோ என்று அந்த சபை முதல்வர் சபாநாயகர் கதிரையில் உட்கார்ந்து கொண்டிருக்கார். அந்த சபை முதல்வருக்கு அதாவது ரிஷாட் பதியுதீனுடைய பெயரை கூட ஒழுங்காக சொல்ல முடியாது. ஒழுங்காக சொல்ல தெரியாதவர் அவர் என்ன சொல்லுகின்றார் என்று எப்படி தெரியும்? அந்த டிரான்ஸ்லேஷன் டிவைஸை ஏனைய மந்திரிமார் பாராளுமன்ற உறுப்பினர் போடாவிட்டாலும் இவர் என்ன சொல்லுகின்றார் என்று கேட்பதற்காக வேண்டி அந்த டிரான்ஸ்லேஷன் டிவைஸை அந்த என்ன செய்ய வேண்டும், அந்த சபை முதல்வர் போட்டிருக்க வேண்டும். ஆனால் அவரும் போட்டிருக்கவில்லை. ஆரம்ப காலத்தில் தமிழில் அல்லது ஏதாவது ஒரு லாங்குவேஜ் ஆங்கிலத்தில் பேசும் பொழுது ஆங்கிலம் தெரியாதவர்கள் அதிகமானவர்கள், தமிழ் தெரியாதவர்கள் அதிகமானவர்கள். அதனால் அந்த டிரான்ஸ்லேஷன் டிவைஸை போட்டுக்கொள்வார்கள். அன்புக்குரியவர்களே, ஆனால் இப்பொழுது அந்த கல்ச்சர், அந்த கலாச்சாரம் இல்லாமலாகி நீங்கள் பேசுகிறத பேசுங்க, நாங்கள் இருக்கிற மாதிரி இருந்து கொள்கிறோம் என்று அதிகமானவர்கள் டிரான்ஸ்லேஷன் டிவைஸை யூஸ் பண்ணுவதில்லை. அதனால் நீங்கள் கட்டாயம் செய்யக்கூடிய 22 முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவர்களும் சாணக்கியனை தவிர நீங்கள் எல்லோரும் சிங்களம் ஆங்கிலம் நன்றாக படியுங்கள். படித்து உங்களுடைய சமூகத்துக்கு உங்கள் சமூகம் சார்ந்த விடயங்களை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துங்கள். உலகத்துக்கு உங்களுடைய சமூகம் சார்ந்த பிரச்சினைகளை எத்தி வையுங்கள். நீங்கள் தமிழில் பேசும் பொழுதோ உலகத்துக்கு எப்படி தமிழில் தெரியும்? உலகத்தில் உள்ள தலைவர்களுக்கு தெரியாது. நீங்கள் ஆங்கிலத்தில் பேசினால்தான் அவர்களுக்கு தெரியும், இங்கே இலங்கையிலே இந்தந்த பிரச்சனை இருக்கின்றது இப்படிப்பட்ட சமூகங்களுக்கு. அன்புக்குரிய, அதனால் ஆங்கிலத்தையும் சிங்களத்தை நன்றாக படியுங்கள். படித்து அந்த பாராளுமன்றத்திலே உங்கள் சார்ந்த சமூகங்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய சமூகம் சார்ந்த பிரச்சினைகளை பேசுங்கள். அதே போன்று இன்னும் ஒரு விடயம், கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், அனுராதபுரம் மாவட்டம். அன்புக்குரியவர்களே, என்னுடைய மாவட்டம் அனுராதபுரம். அனுராதபுரத்தை பொறுத்தவரையிலே சென்ற பாராளுமன்ற தேர்தலில் 4 வேட்பாளர்கள், பல கட்சிகளிலிருந்து 4 வேட்பாளர்கள் களமிறங்கினார்கள். நாங்கள் ஏற்கனவே பாடி பாடி சொன்னோம், 4 பேர் கேட்டால் யாருமே வெல்லப் போவதில்லை, வாக்குகள் சிதறிவிடும், ஒருவருக்கொருவர் வாக்குகள் சிதறிவிட்டு யாரோ ஒருவர் எங்களுடைய வாக்குகளால் பாராளுமன்றம் செல்வார் என்று சொன்னோம். அதே மாதிரி சரி, எஸ்ஜேபியில் 2 பேர் வந்திருக்கின்றார்கள், பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள். அன்புக்குரியவர்களே, எங்களுடைய வாக்குகளால் தான் ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்.
என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அனுராதபுரம் மாவட்டத்துக்கு சேவை செய்த சேவை நாயகன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரஹ்மான் அவருடைய கால் படாத இடமில்லை, செய்யாத சேவை இல்லை. ஆனாலும் சமூகம், அனுராதபுர சமூகம் அவரை மறந்துவிட்டது. ஏன்? அவர் முஸ்லீம்களுடைய ஜனாசாவை எரிப்பதற்காக வேண்டி கையை உயர்த்தினார் என்பதற்காக வேண்டி வாக்கு கொடுக்கவில்லையாம். சரி, okay, I agree with your point. அன்புக்குரியவர்களே, உங்களுடைய கருத்துக்கு நானும் எக்ரி ஆகிவிடுகின்றேன். அவரும் ஒரு முஸ்லீம் தானே. உங்களுடைய, அதாவது எங்களுடைய கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இறந்த ஜனாசாக்களை எரிப்பதற்கு அவர்கள் கை தூக்குவார்களா? அதற்காக வேண்டி தான கையை தூக்கினார்கள்? இல்லை. அன்புக்குரியவர்களே, அப்படி என்றால் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் அந்த சுகாதார அமைச்சினுடைய சுகாதார பணிப்பாளராக இருந்த அனில் ஜாசிங்க அவர்கள்தான் முதற்காரணம் கொரோனாவுடைய ஜனாசாக்களை எரிப்பதற்கு. அவரைத்தான் இப்பொழுது உள்ள அரசாங்கம் சுகாதார அமைச்சின் செயலாளராக நியமித்திருக்கின்றது. அதற்கு குருட்டு காரணங்களை எல்லாம் இப்பொழுது சேகரித்து வைத்திருப்பார்கள் அந்த கட்சி சார்ந்தவர்கள். நானும் அந்த கட்சிக்கு வாக்களித்தவன் தான், அந்த கட்சியில் நல்ல நம்பிக்கை உள்ளவன் தான், அந்த கட்சியை பற்றி நன்றாக பேசியவன் தான், பேசக்கூடியவன் தான். ஆனால் நான் எல்லாவற்றும் எல்லாம் சரி என்று சொல்வதற்கு நான் வரமாட்டேன். அன்புக்குரியவர்களே, ஒரு சிலர்கள் கட்சியின் மீதுள்ள பற்றின் காரணமாக அவர்கள் என்ன தவறு செய்தாலும் தவறை கண்டுகொள்ள மாட்டார்கள், எல்லாம் சரி என்று தான் நினைப்பார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் அப்படி இல்லை. தவறு என்றால் தவறு, பிழை சரி என்றால் சரி. ஆனால் சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் அனில் ஜாசிங்க அன்று சுகாதார பணிப்பாளராக இருந்தவர். கொரோனாவுடைய சமயம் அந்த கொரோனாவுடைய ஜனாசாக்களை எரிப்பதற்கு அவர்தான் பிரதானமாக சைன் பண்ணியவர். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது எங்கே உங்களுடைய பேச்சுக்கள்? அன்புக்குரிய சகோதரிகளே, அனுராதபுரம் மாவட்டத்தில் இஷாக் ரஹ்மான் தோல்வி அடைவதற்கு பிரதானமான சூத்திரதாரி, பிரதானமான நபர் யார் என்றால் நான் கண்ணியமாக கண்ணியப்படுத்தக்கூடிய வன்னி மாவட்டத்துடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன். ரிஷாட் பதியுதீனுடைய கட்சியில் தான் 2015ஆம் ஆண்டு 19இல் கேட்டவர். அன்புக்குரியவர்களே, 2019இல் 2015இல் அதாவது ரிஷாட் பதியுதீனுடைய கட்சியில் கேட்டிருக்கலாம். அதற்காக வேண்டி பழி வாங்குவதற்காக வேண்டி நீங்கள் ஒரு மாவட்டத்தையே பழி வாங்கிவிட்டீர்கள்.
இஷாக் ரஹ்மானை மாத்திரம் பழி வாங்கவில்லை, ஒரு மாவட்டத்தை பழி வாங்கி விட்டீர்கள். நீங்கள் அவரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்னும் ஒருவரை உங்கள் கட்சி சார்பாக ஒருவரை களத்தில் இறக்கி அவர் வென்றிருந்தாலும் பிரச்சினை இல்லை. அவர் வெல்லவும் இல்லை, இசாக் வெல்லவும் இல்லை, அடுத்த நபர் ஹெச்ஏபியில் கேட்டவர் வெல்லவும் இல்லை, அதே போன்று எம்பிபி கட்சியில் கேட்டவர் வெல்லவும் இல்லை. இந்த 4 பேரும் இன்று வீட்டிலே இருக்கின்றார்கள். அப்படி என்றால் அனுராதபுரம் மாவட்டம் எந்த அபிவிருத்தியை காணப்போகின்றது? எந்த மாவட்டமும் காணாத அபிவிருத்தி இந்த 10 வருடத்தில் அனுராதபுரம் மாவட்டம் பெரும்பான்மை சமூகத்தின் மூலமாக அல்ல, சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அந்த இசாக் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரின் மூலமாக எல்லா கிராமங்களும், எல்லா பள்ளிவாயல்கள், எல்லா பன்சலைகள், எல்லா கோயில், அதே போன்று பாதைகள், மொண்டசூரி, அதே போன்று சின்ன சின்ன பாதைகள் எல்லாமே அபிவிருத்தி கண்ட இந்த தனி நபரால். அன்புக்குரியவர்களே, அதை ரவுஃப் ஹக்கீமுக்கு கூட செய்திருக்க முடியாது என்று நான் நம்புகிறேன். அதே போன்று ரிஷாட் பதியுதீனுக்கு கூட செய்திருக்க முடியாது என்று நான் நம்புகிறேன். அன்புக்குரியவர்களே, ஆனால் இந்த இஷாக் ரஹ்மான் அவர்கள் அனுராதபுரம் முழு மாவட்டத்தையும் அபிவிருத்தி அடைய செய்திருக்கின்றார். இப்பொழுது இந்த அனுராதபுரம் மாவட்ட மக்கள் நன்றி, அதாவது நன்றி கெட்டவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் குறைவான வாக்கைத்தான் அவருக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி சேவை செய்த ஒரு மனிதனுக்கு அதிகமான வாக்குகளை கொடுத்து இந்த முறையும் அவரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்திருந்தால் எங்களுடைய கிராமங்கள் தான் அபிவிருத்தி அடைந்திருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, இன்னும் இன்னும் நாங்கள் இந்த தவறுகளை செய்யக்கூடாது. நான் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். அதாவது எஸ்எல்எம்சியில் 5 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா அவர்களும், அதே போன்று திகாமடுல்லையைச் சேர்ந்த புதுமான் லெப்பே அவர்களும், கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த ரவுஃப் ஹக்கீம் அவர்களும், நேஷனல் தேசிய பட்டியல் மூலமாக கல்முனை நிசாம் காரியப்பர் அவர்களும், தேசிய பட்டியல் மூலமாக ஏறாவூரைச் சேர்ந்த நலீம் ஹாஜார் அவர்களும் 5 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக. அதே போன்று ஏசிஎம்சி சார்பாக தாஹிர் அவர்களும், அதே போன்று வன்னிலா ரிஷாட் பதியுதீன் அவர்களும், அதே போன்று அன்புக்குரியவர்கள் ட்ரிங்கோவில் இம்ரான் மாரூப், கொழும்புல முஜிபுர் ரஹ்மான் மரிக்கார், அதே போன்று ரிஸ்வி சாலி எம்பிபி கட்சியில், அதே போன்று கேகாலை மாவட்டத்தில் கபீர் ஹாஷிம், அதே போன்று தொழிலாளர் காங்கிரஸில் தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த வன்னி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர். அன்புக்குரியவர்களே, இப்படியாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 21 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 21 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இலங்கையில் உள்ள 20 லட்சம் முஸ்லீம்களுடைய பொறுப்பு அமானிதம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய மாவட்டம் மட்டுமல்ல, உங்களுடைய கிராமம் மட்டுமல்ல, முழு இலங்கையிலும் ஏதாவது பிரச்சனை வருகின்றதா, சமூகத்துக்கு மார்க்கத்துக்கு ஏதாவது பிரச்சனை வருகின்றதா, நீங்கள் கட்டாயம் குரல் கொடுக்க வேண்டும். பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் தானே, பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்ற வருடங்களை விட மிகவும் குறைவான வாக்குகளை எடுத்திருக்கின்றீர்கள். அது ஒரு எச்சரிக்கையாக, ப்ரிகாஷனாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதை நீங்கள் ப்ரிகாஷனாக எடுத்து இனி வரக்கூடிய பாராளுமன்றங்களில் அதிகமான வாக்குகளை எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் சார்ந்த கட்சிக்கு, நீங்கள் சார்ந்த மக்களுக்கும் உங்களுடைய சக இனத்தை சார்ந்த மக்களுக்கும் நீங்கள் அதிகமான சேவைகளை செய்து அடுத்த முறை இலகுவாக வெற்றிகளை பெறுவதற்கு முன்னேறி வாருங்கள். அடுத்தது உங்களுடைய மொழி வளம், மொழிப்புலத்தை நன்றாக சிறப்பானதாக, நல்ல சிங்கள மொழிப்புலம் உள்ளவர்களாக, ஆங்கில மொழிப்புலம் உள்ளவர்களாக உங்களுடைய மொழிகளை விருத்தியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய காணொலியுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணொலியை இன்ஷா அல்லாஹ் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.